Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து whatsapp வந்துட்டு அன்வான்ட் குரூப்ஸ் எல்லாம் நிறையா இருக்கும். ஸோ நம்மளோட பெர்மிஷன் இல்லாமையே சம்டைம்ஸ் வந்து ஒரு சில குரூப்பில் வந்து நம்மளை ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி குரூப்பில் இருந்தோ இல்லை நம்ம ஆல்ரெடி நம்மளே வந்து ஒரு குரூப்பில் ஆட் ஆகிருக்கோம் அப்படின்னாலும் சரி, எப்படி அந்த குரூப்பில் இருந்து நம்ம எக்ஸிட் ஆகுறது, அந்த குரூப்பை விட்டு எப்படி நம்ம லெஃப்ட் ஆகுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு whatsapp வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் எந்த குரூப்பில் இருந்து நீங்கள் லெஃப்ட் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த குரூப்பை வந்து ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ செலக்ட் பண்ணதுக்கப்புறமா மேலே வந்து கார்னரில் மூணு டாட் இருக்குது பாருங்கள், அந்த டாட்டை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறமா இதில் கீழே பார்த்தீங்கன்னா மோர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா இதில் செகண்ட் ஒன்னா எக்ஸிட் குரூப் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா இது மாதிரி ஒரு பாப்பப் வரும். இதில் எக்ஸிட் அப்படின்னு ஃபஸ்ட் ஒன் ஆப்ஷன் இருக்கு பாருங்கள், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அவ்வளோதான், அந்த குரூப்லேருந்து நீங்கள் மட்டும் லெஃப்ட் ஆகிட்டீங்க. சரிங்களா? இப்போ பேக் போய்க்கோங்க. அதுக்கப்புறம் அந்த குரூப்பை அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த அந்த குரூப் வந்து செலக்ட் ஆயிரும். மேலே வந்து டெலிட் ஐக்கான் இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணிட்டு டெலிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த குரூப் வந்து டெலிட் ஆயிரும். அதுக்கப்புறம் அந்த குரூப்பில் இருந்து உங்களுக்கு எந்த வித மெசேஜஸ், சேட்ஸ் எதுவுமே வராது. சரிங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி உங்களுக்கு தேவையில்லாத குரூப்பில் உங்களுக்கே தெரியும், உங்களோட பெர்மிஷன் இல்லாமல் ஆட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாகவே அந்த குரூப்பில் இருந்து லெஃப்ட் ஆகிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.